உங்களுக்கு தொழில் முடக்கமாக இருக்கா? உங்களுடைய தொழில் வந்து ரொம்ப முடக்கமாக இருக்குது அப்படியா? அப்படின்னா என்ன? பல பேர் வந்து நிறைய பணத்தை போட்டு ஒரு தொழில் ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் அந்த தொழில் அவன் நினச்சாமா நடக்காது. இது பெரிய லெவல்ல இருந்து சிறிய முதலீடு, இதுக்காக ஐயாயிரரூவா முதலீட்டிலேருந்து ஐம்பது லட்சம் அஞ்சு கோடி வரைக்கும் சில பிஸ்னஸ்கள் செய்கிறாங்க. ஆனால் அது முடங்கும். அங்கெல்லாம் நல்லா இருக்கும், இங்கே போக மாட்டேங்குது. அது கடை, ஒரு கடையாக இருந்தால் கூட சரி. எங்கே இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா, இவங்களுடைய கால நேரங்கள் கர்மாக்கள்லான்ட்டு ஒரு பக்கம் வச்சுக்கிட்டாலும் அந்த தொழில் முடக்கத்திலிருந்து வெளியில் வர்றதுக்கு வந்து எப்படின்னா, அதாவது தொழில் முடக்கம் இருக்குது அப்படின்னா நம்ம அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு எதை வேணாலும் செய்து தான் ஆகணும். அப்போது கொஞ்சம் மெனக்கெட்டு இதில் எதாவது தண்ணியில் போடலாம். தண்ணியில் போடலன்னா எங்கன்னா ஒரு பக்கம் கால் மெரிக்காத இடமா ஒன்று போட்டுருங்க. இன்னொரு நாள் எடுத்து போய் இன்னொரு பக்கம், இன்னொரு நாள் இன்னொரு பக்கம், இப்படி எங்கேயாவது இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் முடக்கத்திலேருந்து வெளியில் வருவதற்கான அதிக வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு தொழில் முடக்கமாக இருக்கா? உங்களுடைய தொழில் வந்து ரொம்ப முடக்கமாக இருக்குது அப்படியா? அப்படின்னா என்ன பண்ணலாம்? பல பேர் வந்து நிறைய பணத்தை போட்டு ஒரு தொழில் ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் அந்த தொழில் அவன் நினச்சாமா நடக்காது. இது பெரிய லெவல்ல இருந்து சிறிய முதலீடு, அதாவது ஒரு ஐயாயிரம் ரூபா முதலீடு செய்யக்கூடிய தொழில் வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் நம்ம மைண்டில் செட்டப்பில் பார்க்கும்போது பார்த்தா அது நல்லா போகிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும். இல்லை நம்ம யோசித்து பார்த்தா டிமாண்டாக இருக்குது, ஓகே இதை நம்ம செய்தால் நல்லாயிருக்கும், இல்லை இன்னொருத்தர் செய்துக்கிட்டு இருக்காங்க, அப்போ நம்மளும் அதை செய்தால் நல்லா தான் இருக்கும், அவங்களுக்கு நல்லா போயிட்டுருக்கே அப்படின்னு நினச்சி மூவ் பண்ணுவாங்க. அதுக்காக ஐயாயிரரூவா முதலீட்டிலேருந்து ஐம்பது லட்சம் அஞ்சு கோடி வரைக்கும் சில பிஸ்னஸ்கள் செய்கிறாங்க. ஆனால் அது முடங்கும். அங்கெல்லாம் நல்லாயிருக்கும், இங்கே போக மாட்டேங்குது. அது கடை, ஒரு கடையாக இருந்தால் கூட சரி. அப்போது இது எங்கே இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா, இவங்களுடைய கால நேரங்கள் கர்மாக்கள்லான்ட்டு ஒரு பக்கம் வச்சுக்கிட்டாலும் அந்த தொழில் முடக்கத்திலிருந்து வெளியில் வர்றது எப்படி? ஏன்னா பணம் போட்டுமே, பணம் போட்டுட்டோம் மட்டும் இல்லாமல் உடல் உழைப்பு, மன உழைப்பு, பேர், அக்கம் பக்கத்தில் நம்ம பாரு அவன் ஆரம்பித்தான் இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் போயிட்டான் பார், இல்லை அந்த பொண்ணு பண்ணிச்சது இன்றைக்கி ஒன்றும் இல்லைன்னு சொந்தத்து பந்தத்து மத்தியிலையும் பெரிய தெரிஞ்சவங்க மத்தியிலையும் கூட ஒரு கெட்ட பேர் வந்துடும். இந்த தொழில் முடக்கத்திலிருந்து நாம் வெளியில் வர்றதுக்கு என்ன? ஏன்னா நிறைய பேர் சாமிஜி தொழில், என்னுடைய தொழில் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டவர்கள் நிறைய. அப்படி இருக்கும்போது அதிலிருந்து வெளியில் வரலாம். எப்படி, எந்த மாதிரி வரலாம் அப்படின்னா, முதல்ல ஒரு பேசிக்காக ஒரு விஷயம் நம்ம பண்ணியே ஆகணும். என்னென்னா, அமாவாசை அல்லது அஷ்டமி, அமாவாசைக்கு இல்லை அஷ்டமி, அஷ்டமினா தேய்பிறை அஷ்டமி நான் சொல்கிறது. வளர்பிறை அஷ்டமியும் இருக்கும், தேய்பிறை அஷ்டமியும் இருக்கும். அமாவாசையும் வேணும், தேய்பிறை அஷ்டமியும் வேணும். இந்த ரெண்டு நாளில் என்ன பண்ணணும்னா சமுத்திரஸ்தானம் பண்ணால் நல்லது. சமுத்திரம்னா கடலில் போய் குளிக்கணும். மத்திய வேலையில் குளிக்கிறது ரொம்ப விசேஷம். இது பேசிக்காக செய்ய வேண்டியது. பரிகாரம் நான் அடுத்ததாக சொல்கிறேன். இது அவசியம். ஒரு வேலை செய்யும்போது நம்மளை சுத்தி பண்ணிக்கணும். அது இதுதான். இல்லை இல்லை நான் இருக்கிற பகுதியில் கடல் கிடையாது, நம்ம கடலுக்கு போகணுன்னா அது ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கும் அப்படின்ற ஊர்லாம் நிறைய இருக்குது நமக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்க ஆற்றுல குளிக்கலாம். அதே தான் நான் சொல்கிறது, அமாவாசை அல்லது அஷ்ட தேய்பிறை அஷ்டமியில் ஆற்றுல குளிக்கலாம். ஆற்றுல தண்ணி ஓடலன்னா ஒரு பக்கமாக தேங்கி இருந்தால் கூட அதை எடுத்து குளிச்சிக்கலாம். நம்ம ஊர் பக்கம் அதுவும் இல்லை, ஆறும் இல்லை, பக்கமே இப்போ கிடையாது, அது ஒரு முப்பது கிலோமீட்டர் போனால் தான் வரும் அப்படின்னா ஆலய குளங்களில் கோயில் இருக்கு இல்லையா, அந்த குளத்தில் இதை செய்யலாம். கடல் தான் முதல்ல, ரெண்டாவது ஆறு, மூணாவது இந்த குளம். இதுதான். இதுக்கும் கம்மியாக நமக்கு வேணும், இல்லைங்க எனக்கு வந்து குளம் கூட கிடையாது அப்படின்னா அதுக்கும் அடுத்த பரிகாரம் இருக்குது, ஒரு ஆல்டர்னேட்டு, அது வேண்டாம். குளத்தை தேடியும் போயாவது குளிங்க. நமக்கு வந்து எப்படின்னா, அதாவது தொழில் முடக்கம் இருக்குது அப்படின்னா நம்ம அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு எதை வேணாலும் செய்து தான் ஆகணும். அப்போது கொஞ்சம் மெனக்கெட்டு இதில் எதாவது ஒன்று செய்யுங்க. இது பேசிக்காக செஞ்சு முடிச்சிருங்க. இது வந்து ஒரு மூணு முறை செய்யுங்க. மூணு அமாவாசையோ, அம்மா பக்கத்தில் தான் இருக்குன்னா அமாவாசை தேய்பிறை அஷ்டமி செஞ்சுக்கலாம். ரொம்ப தூரமாக போய் தான் குளமோ கடலோ ஆறோ நம்ம தேடினோம்னா எதுலையாவது ஒன்று செய்துங்க, அமாவாசையாவது அல்லது தேய்பிறை அஷ்டமியாவது எதனா ஒன்று பண்ணிக்கங்க. ஓகே, இதை இதை பண்ணியாச்சு, இதை விட்டுருங்க. இதுக்கு அடுத்ததாக நாம் செய்ய போகிற அந்த தொழில் முடக்கத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு நாம் செய்ய போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மட்டை தேங்கான்னு ஒரு தேங்காய் தெரியும் இல்லையா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மட்டை தேங்காய்னா இந்த முகூர்த்தத்துக்கு திருமாங்கல்யத்தெல்லாம் அதில் வச்சு தான் இந்த முகூர்த்தம் பண்ணுவாங்க கல்யாணத்துக்கு. அப்புறம் இந்த கலசத்து மேலேயும் வைப்பாங்க அந்த மட்டை தேங்காய். இந்த மாதிரி மட்டை தேங்காய் வந்து ஒரு ஒன்பது தேங்காய் வாங்கிக்கிங்க. ஒம்பது தேங்காய் வாங்கி கொண்டு வந்து எல்லாத்தையும் நல்லா தண்ணியில் நனைச்சி பூரா வந்து அதுக்கு சந்தனமும் பூரா சந்தனம் நல்லா ஒரு அரை கிலோ சந்தனம் வாங்கிக்கிங்க. வாங்கி தண்ணியாக அது இப்போ இந்த வில்ல மாதிரி வாங்காமல் பவுடராக வாங்கிட்டீங்கன்னு வச்சுங்க, கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி அப்படியே மொழிகிடுங்க மொத்தத்துலேயும். ஏன்னா அது நிறைய பிடிக்கும், அந்த அந்த மட்டை இல்லையா நிறைய பிடிக்கும். அதனால கொஞ்சம் தண்ணியாக வாங்கி இந்த பஜ்ஜி போடுறாங்க பாருங்க, அந்த வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி, அது மாதிரி நீங்கள் முக்கிய எடுத்துடணும். நல்லா போட்டு இந்த அந்த தேங்காய் நாரே தெரியாத அளவுக்கு பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அப்படியே வச்சிங்கன்னா அது அப்படியே காஞ்சிரும், காஞ்சி அப்படியே இறுகி போயிடும் உங்களுக்கு. அதனால் அது பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் ஒரு பொட்டை வச்சிங்க, ஒம்போதையும் வீட்டில் அடிக்கிடுங்க சாமிக்கிட்ட வச்சுட்டு அதை ஒரு மூணு நாளைக்கு பூஜை பண்ணுங்க. என்ன பூஜை? பூஜைனா கடுமையான பூஜை கிடையாது. ஒரு வெத்தலை பாக்கு பழத்தை மொத்தமாக வச்சுட்டு ஒரு க ஆரத்தி காட்டிட்டு ஒரு ஊதுவத்தி காட்டிங்க. மூணு நாள் வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஒன்று ஒன்றா கொண்டு போய் உங்கள் தலை கை காலெல்லாம் சுற்றி எடுத்து போய் எங்கேயாவது ஒரு ஏரியாவில் போட்டுடணும். தண்ணியில் போடலாம், தண்ணியில் போடலன்னா எங்கன்னா ஒரு பக்கம் கால் மெரிக்காத இடமா ஒன்று போட்டுருங்க. இன்னொரு நாள் எடுத்து போய் இன்னொரு பக்கம், இன்னொரு நாள் இன்னொரு பக்கம், இப்படி எங்கேயாவது மூணுத்தையும் அந்த மாதிரி பண்ணி விட்டுடுங்க.
ஒன்பது ஒம்பது நாளைக்கு இதை செய்துங்க. இந்த ஒன்பது நாளைக்கு எப்படிங்க விரதங்கிறதம் இருக்கணுமான்னா கவுச்சி சாப்பிடாமல் இருப்பது சிறப்பு. அப்படி இல்லைன்னா காலையில் போய் செஞ்சுட்டு வந்து சாப்பிட்டுங்க. காலையிலேயே போய் எந்திரிச்சு தலை கை காலெல்லாம் சுற்றி எடுத்துன்னு போட்டுவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம். நான்வெஜ் சாப்பிடுவேன் அப்படின்னா அது மாதிரி செய்துங்க. இந்த மாதிரி செய்துங்க. இது ஒம்பது தேங்காயை வாங்கி இப்படி இப்படி இது மாதிரி பண்ணிவிடுங்க. அதே மாதிரி ஒன்பது தேங்காய், அதாவது மட்டை தேங்காய் முதல்ல வந்தது, இப்போ ஒம்பது தேங்காயை வாங்கி சூறையிடுங்க கோயிலுங்களில். அது எந்த மாதிரி கோயிலில் இருக்குமோ அடுத்தவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம அடித்து மேலே படாமல் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு கோயிலில், பிள்ளையார் கோயில்லையோ அது இதுலேயோ. ஏன்னா நிறைய கோயில் என்ன பண்ணுவாங்கன்னா ரோட்லேயே போட்டு உடச்சிருவாங்க. அந்த சிரட்டை போய் யார் மேலே அடிக்கும், அப்புறம் வண்டி போனால் கையை காலை கிழிக்கும், வண்டியை பஞ்சர் பண்ணி விட்டுடும். அந்த மாதிரிலாம் தொந்தரவு பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு தேங்காயை நீங்கள் வந்து உடச்சி விடுங்க. இது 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 ஒன்று. இதுக்கு அடுத்ததாக மூணு பேருக்கு வீட்டில் செய்த சாதம், சாப்பாடு, அன்னதானம். நம்ம வீட்டில் செஞ்சு நாம் என்ன சாப்பிட்றோமோ அதை என்ன செய்திருப்போமோ அதை பொட்டலமாக கட்டி மூணு பேருக்கு இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் முடக்கத்திலேருந்து வெளியில் வருவதற்கான அதிக வாய்ப்பு கிடைக்கும். நல்ல பரிகாரம் இது. கஷ்டமே இல்லை, செலவும் இல்லை. நான் இந்த மாதிரி நினைப்பீங்க, என்ன ஒரு ஒரு வீடியோலையும் இவர் செலவு பற்றி பேசுகிறாரு அப்படின்னா, ஏன்னா இன்றைக்கி அது நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. செலவுங்கிறது முக்கியம் இல்லை. இப்போ நீங்கள் சொல்லும் போதே கற்பனையாக பெரிய செலவோ இதுக்கு வேற ஒரு காசு செலவு பண்ணுமான்னு நினைக்க வேண்டாம். அதனால தான் செலவு கம்மியாக இருக்கிற பரிகாரம் தான் சொல்லுவேன். அதே நேரத்தில் எளிமையாக கிடைக்கிற பொருள் தான், கிடைக்காததெல்லாம் நான் சொல்கிறதே இல்லை. ஈஸியாக கடையில் கிடைக்கிறது கடை சரக்கு பரிகாரம்னு பேர். இதுக்கு பேரே என்னென்னா கடை சரக்கு அப்படின்னா கடையில் சாமான் வாங்குறது. இப்போ இதே வந்து நீர்முள்ளி விதையை எடுத்துன்னு வா, கட்டுக்கொடியை ரெண்டு பிச்சுன்னு வந்து நம்ம பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இந்த சிற்பி, கடல் சிப்பி எடுத்துன்னு வா. இதெல்லாம் சொன்னால் என்ன ஆகும்னா இதெல்லாம் நமக்கு சீக்கிரத்தில் கிடைக்காது. ஏன்னா கிராமப்புறங்களுக்கு சரியாக வந்துடும், நமக்கு சிட்டி மாதிரி இருக்கிறவங்களுக்கு கஷ்டம். அதனால தான் கடை சரக்கு இதெல்லாம் கா காசு கொடுத்தா அதெல்லாம் கிடைச்சிரும். அந்த மாதிரி தான் பரிகாரங்கள் வந்து சிறப்பாக நம்ம எல்லாராலையும் பண்ண முடியும். அதுதான் நல்லது. அப்படி இருந்தால் சில மூலிகைகளை பற்றி ப மர செடிகளை பற்றிலாம் பேசியிருப்பேன் நான். அதுவும் எல்லாம் இப்போ கிடைக்குது, கிடைக்கா கிடைக்கலன்றது தான். அதாவது பிரம்ம கமலம்னு ஒரு செடி, அதை பற்றி பேசியிருப்பேன் நான். அது நான் பேசும்போது கிடைக்கல, இப்போ பார்த்தா எல்லா இடத்துலையுமே கிடைக்கிற மாதிரி வந்துடுது பிரம்ம கமல செடியை பற்றி. அது அடுத்ததாக இருக்கட்டும், நம்ம இப்போ முதல்ல விஷயத்துக்கு வருவோம். இந்த மாதிரி நம்ம கடை சரக்குகள்லேயே செய்து எளிமையான செலவில் நீங்கள் வந்து மொத்தமே இது எல்லாம் முடிச்சு பார்க்கும்போது ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் செலவாயிருக்கும்னு நினைக்கிறேன் நான். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் தொழில் முடக்கத்துலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். அதுக்கான வழி அது வகுத்து கொடுக்கும். தொழில் முடக்கத்துக்கு நடுப்புற ஒரு பஸ்பம், அதாவது மை எப்படி செய்கிறதுன்னு சொல்லியிருக்கேன் சமீபத்தில். அது ஒரு பத்து வீடியோ முன்னே இல்லை பத்து வீடியோ பின்னாடி பாருங்கள், உங்களுக்கு கிடச்சிரும். அது வியாபாரத்துக்கு இந்த மாதிரி பஞ்சகவ்ய மை கூட பற்றி இப்போ லேட்டஸ்ட்டாக பேசியிருக்கிறேன். இல்லை இப்போ நான் சொன்ன இந்த தேங்காய் பரிகாரம், அஷ்டமி அமாவாசை ஸ்தானம், இதை இது அப்புறம் தேங்காய் உடைக்கிறது, அப்புறம் மூணு பேருக்கு சாதம், வீட்டில் செஞ்ச சாதம். இதை பண்ணாலுமே உங்களுக்கு அதுக்கான விஷயங்கள் நமக்கு விலகி நன்மை நடக்கும். முடக்கத்துலேருந்து வெளியில் வரலாம். இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. நான் அது மூலிகை இதை முடக்கத்தான் செடின்னு ஒரு கீரை செடியே இருக்குது, அதை வச்சு கூட பரிகாரம் பண்ணலாம். அது எல்லாத்துலேயும் கிடைக்கல. இப்போ இப்போ கீரையாக விற்கிறாங்கன்னாலும் அது வேலை அதிகம். அதை காய வைக்கணும், இடிக்கணும், அதுக்கப்புறம் அதை எடுத்து போய் நம்ம செய்து இது ஓடுற தண்ணியில் இப்படி விட்டுட்டு வரணும். அதெல்லாம் வேலை அதிகம். இது நான் சொன்னது எளிமையாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த பரிகாரத்தை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.